ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமக. ஓம் நமசிவாய. பிரதோஷம் என்பது சிவபெருமானுக்கு மிக மிக பிரியமான பாவனையான நேரம். இந்த நேரம் தெய்வீக சக்திகள் தரையில் மிக சக்தி வாய்ந்த விதமாக நடமாட்டும் புனித காலம் என்று ஆதிபுராணங்கள், சிவதர்ம சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. இதே நேரத்தில் சிவத்தின் அம்சமாக கருதப்படும் முனீஸ்வரர் இந்த பிரதோஷ நாளில் சிறப்பு வழிபாட்டிற்குரிய தெய்வமாகவும் காட்சியளிக்கிறார். ஏனெனில் முனீஸ்வரர் வெறும் ஒரு கிராம தெய்வம் அல்ல, அவரில் சிவத்தின் ரௌத்திர சக்தியும் ஆணவத்தை அழிக்கும் அக்னியொளியும் உறைந்திருக்கின்றன. பிரதோஷத்தின் பொழுது முனீஸ்வரனை வழிபடுவது நேரடியாக சிவபெருமானின் உபசகரை வழிபடுவதேயாகும். பிரதோஷத்தின் மூன்று காட்சிகளில் ஒன்றான பிரளய தாண்டவம், சிவபெருமான் ஆடும் அந்த பராசக்தி நடனத்தையே முனீஸ்வரர் தனது வடிவிலும் நடத்துகிறார். இது அவரை சிவத்தின் பரிவாரமாக மட்டுமல்ல, சிவத்தின் சந்நிதியாகவே உறுதிப்படுத்துகிறது. குறிப்பாக பிரதோஷம் வரும் நாளில் மாலை நேரம் அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை ஆறு மணி மணி வரை முனீஸ்வரருக்கு தீபம் ஏற்றுதல், எலுமிச்சை மாலைகள், சூலம் அலங்காரம் போன்றவை செய்வது மிகுந்த சுப பலனை தரும். இந்த நேரத்தில் அவருக்கு நிவேதனமாக நெய் விளக்கை ஏற்றி ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜபிப்பது குடும்பத்திற்கு காப்பு, மனத்திற்கு தெளிவு, பாவ கர்ம கிழிப்பு, எதிரியின் தீமை நீக்கம் போன்ற பலன்களை அளிக்கிறது. பிரதோஷ வழிபாட்டின் போது சிவபெருமானின் கண்ணில் நீராய் வடிக்கும் கருணையே முனீஸ்வரரின் உருவத்தில் வெளிப்படுகிறது. சிவனின் மூன்றாம் கண் போலவே முனீஸ்வரரின் கண்களும் அசுரர்களைச் சிதைக்கும் சக்தியால் ஒளிர்கின்றன. தன் பக்தர்களின் மீது அன்பும் அருளும் கொண்டவர் என்ற வகையில் பிரதோஷ தினம் முனீஸ்வரருக்கு ஆழ்ந்த அன்புடன் அர்ச்சனை செய்வது சிவனுக்கு நேரடியாக அர்ப்பணிக்கையாக விளங்குகிறது. சில பக்தர்கள் பிரதோஷ நாளில் சிவனை வழிபட்டு முடித்த பின்பு முனீஸ்வரருக்கு தங்கள் கவலைகளையும் தீர வேண்டிய பிரச்சனைகளையும் மனம் திறந்து சொல்கிறார்கள். இது ஒரு ஆத்ம பிரார்த்தனைக்கான நேரம் போலவே அமைகிறது. பிரதோஷ தினத்தில் முனீஸ்வரருக்கு தனி யாகம் அல்லது ஹோமம் நடத்தப்படும் போது அதில் ஓம் ருத்ராய நம, ஓம் காளாக்னி ரூபாய நம போன்ற ருத்ரவாம தேவதா மந்திரங்கள் கூறப்படுவதும் வழக்கம். சில சிவ ஆலயங்களில் பிரதோஷ யாத்திரையில் முனீஸ்வரருக்கு தனித்த சேவை, நவக்கிரக சாந்தி சடங்குகள் நடத்தப்படுகின்றன. குறிப்பாக வனாந்தரத்தில் உள்ள சில பழமையான முனீஸ்வர ஆலயங்களில் பிரதோஷ நாள் அன்று பக்தர்கள் கருமத்தால் நெருங்கி இருக்கும் சக்தி மண்டலங்களை சுற்றி வருவது வழக்கம். இது நமக்குள்ளே இருக்கும் மாலின்ய சக்திகளை சிதைக்கும். முனீஸ்வர வழிபாடு என்றால் அது மிரட்டும் ஒரு வடிவம் என சிலர் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் பிரதோஷ நாளில் முனீஸ்வரர் ஒரு சிவயோகி போல அன்பும் அமைதியுமாக நம்முன் நிற்கிறார். அப்போது அவருக்கு செய்யப்படும் தீப ஆராதனை அவரின் ரூபத்தில் சிவத்தின் உன்னதமான சக்தியை நேரடியாக உணர வைத்துவிடும். அந்த நேரத்தில் முனீஸ்வரரின் சிலை அல்ல, அவரது பரம்பொருள் சந்நிதிதான் பக்தருக்கு பேசுகிறதெனும் உணர்வை ஏற்படுத்தும்.
மேலும் பிரதோஷ தினத்தில் முனீஸ்வரருக்கு சிவதண்டம் எனப்படும் ஒரு ருத்ர கம்பத்தை பூஜைக்கு பயன்படுத்துவது உண்டு. இது தர்மத்தை நிலைநாட்டும் முனீஸ்வரரின் அதிகாரத்தை குறிக்கிறது. சில சமயங்களில் இந்த தினத்தில் சிவபெருமானின் தாண்டவம் போலவே முனீஸ்வரரும் களத்தில் சத்துருக்களின் செருக்கை முடிக்கிறார் என்ற புராணபடிகள் உள்ளன. அதன்படி இந்நாளில் அவரது கந்தஷ்டி மூர்த்தியாகிய அற்புதம் தோன்றுகிறது. பிரதோஷம் என்பது நம்முள் இருப்பதை கருப்பை வெளியில் விரட்டி ஒளியை ஏற்கும் நேரம். அதில் முனீஸ்வர வழிபாடு நம் மனதுக்குள் உள்ள இருளை வெளியே கொண்டு வந்து சிவத்தின் ஞான ஒளியை நம்முள் ஊட்டும் ஒரு அருள் வாயிலாக அமைகிறது. சிந்தனை, செயல்கள், மனம், உடல் அனைத்தையும் சுத்திகரிக்கச் செய்யும் இந்த பிரதோஷ காலம் முனீஸ்வர வழிபாட்டுடன் இணைந்து ஒரு ஆன்மீக பெருவிழா போல அமைகிறது. இதனால் தான் பலர் இந்த நாளில் விரதம் இருந்து முனீஸ்வரருக்கே மாலை தூவி தங்கள் குடும்பத்தின் நலனுக்காகவும் உலக நலனுக்காகவும் பிரார்த்தனை செய்கின்றனர். சுருக்கமாக கூற வேண்டுமெனில் பிரதோஷ நாளில் சிவ அம்சமான முனீஸ்வர வழிபாடு என்பது பக்தியின் உச்சத்தில் தர்மத்தின் தீபத்தை ஏந்திச் செல்லும் ஒரு ஆன்மீக யாத்திரைதான். சிவபெருமான் சத்தாகியார், முனீஸ்வரர் சத்தம் கொண்டு செயல்படுபவர். அவரை வழிபடுவது நமக்குள்ள அகங்காரத்தை தீயில் வீசுவதற்கு நம்மால் எடுக்கப்படும் புனிதமான முயற்சியாக அமைகிறது. ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமஹ. ஓம் நம சிவாய.